शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम्। अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अनिमादिभिरावृतामयोगैरहं विद्येव विभावये भवानीम्। அதிமதுரச்சாபஹஸ்தாம் அபரிமிதமோதபானசௌபாக்யாம் அருணாம் அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணாபுஷ்கலாசகிதம் வந்தேகம் ஹரிஹராத்மஜம். நேற்றுக்கு ரொம்ப விசேஷமாக காளிகேயாசுரனை சுவாமி எப்படி சம்ஹாரம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ண போகிறோம். ஐயப்பனுடையதான வரலாறுன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது எதுனாக்க மகிஷியை சம்ஹாரம் பண்ணுறது தான். மகிஷிங்கிற ராட்சசிய சுவாமி சம்ஹாரம் பண்ணி அதுக்காக தான் அவதாரம் பண்ணிட்டு வந்தார் அப்படின்னே சொல்லுவா. அந்த மாதிரி அற்புதமான ஒரு வரலாறு மகிஷி சம்ஹாரத்தை தான் நம்ம இன்னைக்கும் நாளைக்கும் நம்ம சிந்தனை பண்ண போகிறோம். மகிஷிங்கிற ராட்சசி யாரு, அவள் எப்படி உற்பத்தியாகி வந்தா, அவளை சுவாமி எப்படி சம்ஹாரம் பண்ணினார் அப்படிங்கிற வைபவத்தை தான் நம்ம சிந்தனை பண்ண போகிறோம். சுவாமியினுடைய தியான ஸ்லோகம் முக்தாஹார மகோஜ்வலம் மணிகணேர் யுக்தம் மிருகேந்திராசனம் முக்தாங்கம் சுரசித்தி சாரணனுதம் சத்வேத்திர ஹஸ்தாம்புஜம் பக்தானுகிரக விக்கிரகம் பவபய பரத்வம் பூர்ணேஸ்வரம் சாஸ்தாரம் சகலார்த்த சித்தி சகலார்த்த சித்திகரம் சத்யஸ்வரூபம் பஜே அப்படின்னு முக்தாஹார மகோஜ்வலம் முத்து மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய கழுத்தை உடையவரும் அப்படிங்கிறது மாத்திரம் கிடையாதான், முக்திங்கிறதான மோட்சத்தையே அதன் ஆபரணமாக உடையவர் அப்படின்னு அர்த்தமா. முக்திங்கிற மோட்சத்தையே ஆபரணமாக உடையவரும் மணிகனிர் யுக்தம் மிருகேந்திராசனம் சிம்ம வாகனத்தை உடைய மிருகங்களுக்கெல்லாம் அரசனான சிம்ஹத்தையே வாகனமாக உடையவரும் முக்தாங்கம் முக்தியினுடைய இருப்பிடமாக பிரகாசிக்கக்கூடியவரும் சுர சித்தி சாரணனுதம் சாரணர்களாலையும் சித்தர்களாலையும் தேவர்களாலையும் போற்றப்படக்கூடிய பரமாத்மாவா பிரகாசிக்கக்கூடியவரும் சத்வேத்திர ஹஸ்தாம்புஜம் வெள்ளிப்பிரம்ப கையில ஏந்தி கொண்டு இருக்கக்கூடியவரும் பக்தானுகிரக விக்கிரகம் பக்தாளுக்கு அனுகிரகம் பண்றதுக்காகவே லீலா மானுஷ விக்கிரகாய நமஹா அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி லீலையாவே வடிவத்தை தாங்கிந்து பிரகாசிக்கக்கூடியவரும் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக மாத்திரம் பரபிரம்ம ரூபத்திலிருந்து இறங்கி வந்து பூமியில வடிவத்தை தாங்கி கொண்டு அமர்ந்திருக்கக்கூடியவரும் பவபய பரத்வம் சம்சாரம்ங்கிற பிணியை அகற்றக்கூடியவரும் சம்சாரம்ங்கிற வியாதியினால பாதிக்கக்கூடியதான மனுஷாளுக்கெல்லாம் க்ஷேமத்தை உண்டு பண்ணக்கூடியவரும் பரவடிவா பிரகாசிக்கக்கூடியவரும் பூர்ணேஸ்வரம் பூர்ணாம்பிகைக்கு ஈஸ்வரனா பிரகாசிக்கக்கூடியவரும் சாஸ்தாரம் அப்படிப்பட்ட சாஸ்தாவையே ஸ்மரிக்கிறேன். சாஸ்தாரம் சகலார்த்த சித்திகரம் எல்லா விதமான விருப்பங்களையும் பூர்த்தி செய்விக்கக்கூடியவரும் தர்மம் அர்த்தம் காமம் மோக்ஷம் நாளையுமே கொடுக்கக்கூடியவருமான சத்யஸ்வரூபம் சத்தியமா பிரகாசிக்கக்கூடியவருமான மகாசாஸ்தாவின் திருவடியையே ஸ்மரிக்கிறேன், அந்த சாஸ்தாவையே நினைக்கிறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். தத்தாத்திரேயருக்கோ ஆத்ம விசாரத்துல நாட்டம் ஜாஸ்தி, லீலாவதிக்கு லோக விவகாரங்கள்ல நாட்டம் ஜாஸ்தி. ரெண்டும் என்ன பண்ணிடுத்து, என்ன பண்ணா இவர் ஆத்மஸ்வரூபத்தை இன்னதுன்னு உணர்ந்து கொண்டு தன் மனைவிக்கு உபதேசம் பண்ணார். அவளுக்கு ஒண்ணுமே மண்டையில ஏறவே இல்லை. அந்த லீலாவதிக்கு இவர் சாட்சாத் பிரம்மஸ்வரூபமா பிரகாசிக்கக்கூடியவர் தான். இன்னமும் சொல்லணும்னா அருணாம் கருணா தரங்கிதாட்சிம் தியான ஸ்லோகத்தை பண்ணவரே தத்தாத்ரேயர் தான். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் அவருக்கு. அவர் வந்து பிரம்ம பிரம்மத்தையே பரிபூர்ணமா உணர்ந்தவர். அவர் அதனுடைய மனைவிக்கு உணர வைக்கிறதுக்கு முடியலைன்னா அதுவும் விதியினுடைய பயனை தவிர்த்து வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த லீலாவதி என்ன பண்ணினாலா, போதும் நீங்க ஆத்ம நாட்டத்துல இருந்ததெல்லாம் முதல்ல வந்து இல்லற வாழ்க்கைக்கு வாங்கும்னு ரொம்பவும் அவர் என்ன பண்ணானா பகிர்முகத்துல திருப்பினா, வெளியில திருப்பினாலாம் லீலாவதி. தத்தா தத்தாத்ரேயர் பார்த்தார், அம்மா உன்னுடைய விவகாரங்கள்லாம் வேற, என் விவகாரங்கள் எல்லாமே வேற, நீயும் ஆத்மஸ்வரூபத்தை உணர்றதுக்கு முயற்சி பண்ணு, ஆத்மஸ்வரூபத்தை நாட்டத்தை செலுத்து, பரமாத்ம தத்துவத்தை நீ உணர்ந்துக்கோன்னு லீலாவதிக்கு எவ்வளவோ புத்திமதியை சொல்றார். அவ எதையும் கேட்கறதாகவே இல்லை. பார்த்தார், நான் உங்களுடைய மகிஷி, நான் சொல்றது தான் நீங்க கேட்கணும்னு அவ சொன்னாளாம். மகிஷின்னா ராணின்னு அர்த்தம். இல்லறத்துல மகிஷின்னு சொன்னாக்க வீட்டுக்கரசி இல்லத்தரசின்னு நம்ம சொல்றோமே, அது மாதிரி இல்லத்து ராணின்னு அர்த்தம். அவ தத்தாத்திரேயர் பார்த்தார், ஆமா ஆமா நீ மகிஷி தான், மகிஷியாவே நீ போன்னு சாபம் கொடுத்துட்ட. மகிஷினா பெண் எருமை அப்படின்னு அர்த்தம். எருமையா நீ போயிடுவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார் லீலாவதிக்கு. அவளுக்கு என்ன பண்ணறதுன்னு புரியவே இல்லை. சாப விமோசனத்தை கேட்கும் பொழுது பிரம்மஸ்வரூபமே அபூமியில் அவதாரம் பண்ணி வந்து உனக்கு க்ஷேமத்தை உண்டு பண்ணும்னு சொல்லிட்டார். வேற ஒண்ணுமே சொல்லவே இல்லை. அந்த அந்த லீலாவதி தான் மகிஷியாக பிறந்து லோகத்துக்கெல்லாம் துன்பத்தை கொடுக்கும் பொழுது சுவாமியை வந்து சம்ஹாரம் பண்ண போறார். அவையான மகிஷாசுரனுடைய தங்க மகிஷிங்கிறவோ. மகிஷாசுரன்கிறவன் யாருன்னு கேட்டாக்க ரொம்பவும் லோகத்துக்கு தான் துன்பத்தை கொடுக்கக்கூடியவன். வரமுனிங்கிற ரிஷி தான் மகிஷாசுரனா அகங்காரத்தால வந்தார். அகங்காரம் யாருக்குமே வரப்படாது. அந்த ரிஷிக்கு அகங்காரம் ஜாஸ்தி. சாட்சாத் அகஸ்திய பகவானே வரும் பொழுது அந்த அகஸ்தியரை கூட அவர் வந்து மதிக்கலையா. அகஸ்தியர் பார்த்தார், நீ என்ன மதிக்கலைங்கிறதுக்காக உனக்கு சாபம் கொடுக்கலப்பா, இந்த அகங்காரம் அழியணும், அந்த அகங்காரமே எரும மாடு தலையா உனக்கு வரட்டும், நீ மகிஷனா உருமாறி போயிடும் வரமுனிக்கு சாபம் கொடுத்துட்டார். அவன் தான் மகிஷாசுரனா அவதாரம் பண்ணி வந்தானா. பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் துன்பத்தை கொடுத்தானா. அவன் அவனை வந்து பிரம்மாவினால் அழிக்க முடியல, விஷ்ணுவினால் அழிக்க முடியல, சிவனால் அழிக்க முடியல, ஒத்துனாலையும் அழிக்கவே முடியல. எல்லா தேவாலும் ஆசையும் ஜெகன்மாதாவை பிரார்த்தனை பண்ணிண்டாளாம். துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷ ஜந்தோஹோ ஸ்வஸ்தேஹி ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகாரகரணாய சதார்திர சித்தாஹா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டாளாம். துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷ ஜந்தோஹோ, துர்கேன்னு சொன்னாலே எல்லா கஷ்டங்களையும் போக்குவிக்க கூடியவளே, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் துர்கான்னு ஒரு தடவை சொன்னா எல்லா பாபங்களையும் போக்குவிக்க கூடியவளே. ஸ்வஸ்தேஹி ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி, சந்தோஷமா இருக்கும்போது நினைச்சோன்னு சொன்னாக்க சர்வ மங்களங்களையும் கொடுக்கக்கூடியவளே. கஷ்டப்படும் பொழுது மாத்திரம் நினைக்கப்படாதா சுவாமியை, சந்தோஷமா இருக்கும்போதும் நினைக்கணும். நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு அதுக்கு பகவான் தான் காரணம். அந்த கஷ்டத்தை போக்க வைக்கக்கூடியவனும் அவன் தான், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த பரமாத்மா தான். அவனை தவிர்த்து லோகத்துல வேற ஒண்ணுமே கிடையாது. வறுமை, துன்பம், பயம் ஆகியவற்றை போக்குபவளே. எல்லாருக்கும் உபகாரம் பண்ணணுங்கிறதுக்காக எப்போதும் ஆர்திர சித்தாக உருகிற நெஞ்சு உன்னை தவிர்த்து வேற யாருக்குமா உண்டு? தன் பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக அந்த உருகக்கூடியதான ஹிருதயம் உன்னை தவிர்த்து வேற யாருக்கு உண்டு? ஹே பராசக்தி ஆவிர்பவிச்சு வந்து அசுரனை சம்ஹாரம் பண்ணணும்னு தேவாள்லாம் பிரார்த்தனை பண்ணிண்டாளா. அப்போ ஜெகன்மாதாவான பராசக்தி சண்டிகையா அவதாரம் பண்ணி வந்தாளா. மகாசக்தி சண்டினா பிடிவாதக்காரி அப்படின்னு அர்த்தம். சண்டத்தனம் சண்டித்தனம்னு நம்ம சொல்றோமே, குழந்தை விஷமம்னா சண்டித்தனம் பண்றதை இந்த பிள்ளைன்னு நம்ம சொல்றோமே, சண்டித்தனம்னா பிடிவாதம்னு அர்த்தம். மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணியே தீருவேன்னு பிடிவாதமா இருந்து சம்ஹாரம் பண்ணினாளாம் அம்மா. அதனால அவளுக்கு சண்டி அப்படின்னே பேரு. அப்ப சண்டிகாம்பிகையை ஆவிர்பவிச்சு வந்து யுத்த காலத்துக்கு போனாலாம். யா சண்டி மதுகைடவாதனி யா மாகிஷோன்மூலினி யா தூம்ரேக்ஷண சண்ட முண்ட மதனி யா ரக்த பீஜாசனி சக்திர் சும்ப நிசும்ப தைதலனி பண்டாசுரச்சேதினி சா சண்டி நவகோடி சக்தி சகிதா மாம்பாது விஸ்வேஸ்வரி. உலகங்களுக்கெல்லாம் தாயாரா பிரகாசிக்கக்கூடியவளுமான பராசக்தி யுத்த காலத்துக்கு போய் மது கைடபன் மகிஷாசுரன் தூம்லோஜனன் சண்டமுண்டன் எல்லாரையும் சம்ஹரிச்சாலாம் பராசக்தி. அப்போ மகிஷாசுரனையும் அம்பாள் சம்ஹரிக்கிறா. மகிஷாசுர மர்தினி அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு பேர் வருது. ரொம்ப பெரிய கதை இது. தேவி மகாத்மியத்தை ரொம்ப விசேஷமா இந்த சரித்திரத்தை சொல்லியிருக்கா. அப்படி எல்லா ஜ எல்லா ஜனங்களும் தேவர்களும் ரிஷிகளும் ஜெகன்மாதாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறாளாம். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்ய கபர்தினி சைலசுதே அப்படின்னு ஜெகன்மாதாவை பிரார்த்தனை பண்ணிக்க அம்பிகையும் எப்போ பொழுதெல்லாம் உங்களுக்கு ஆபத்து வருதோ என்ன ஸ்மரிங்கோ எல்லா ஆபத்தையும் போக்குறேன்னு அனுகிரகம் பண்ணி அம்பாள் மறைஞ்சு போயிட்டாளாம். மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டு மகிஷாசுரனுக்கு ஒரு தங்க உண்டு, மகிஷின்னு பேர் அவளுக்கு. அவ என்ன பண்ணினாளா, லீலாவதி தான் மகிஷியா அவதாரம் பண்ணி வந்திருக்கா. அவ பார்த்தாளா என் அண்ணாவை தேவி சம்ஹாரம் பண்ணிட்டாங்கிற கோபம் அவளுக்கு வந்துடுத்து. அம்பாள் வந்து சம்ஹாரம் பண்ணிட்டா. அவ நினைச்சாளா ஜெகன்மாதா வந்து சம்ஹாரம் பண்ணினா அவ தானா சம்ஹாரம் பண்ண மாட்டான், தேவர்கள் எல்லாருமா சேர்ந்து கொண்டு அம்பிகையை சம்ஹாரம் பண்ணும்படியா தூண்டி விட்டுட்டா. அம்பாளுக்கு வந்து இவா வேணுங்கப்பட்டவா இவா வேண்டாதப்பட்டவாங்கிறது கிடையவே கிடையாது. மனுஷனோ தேவனோ அசுரனோ எல்லாரும் அவளுக்கு பிள்ளைகள் தான். ஆ பிரம்ம கீட ஜனனி, பிரம்மாலேந்து புழு வரைக்கும் அவளுக்கு குழந்தைகள், அசுராலும் அவளுக்கு குழந்தைகள் தான். ஆனாலும் அதர்மம் எந்த இடத்துல இருக்கோ அதை அழிக்கிறதுக்கு துர்கையாவும் காளியாவும் அவதாரம் பண்ணி வந்து ஜெகன்மாதா சம்ஹாரம் பண்றா. அது மாதிரிதான் மகிஷாசுரனையும் பராசக்தி சம்ஹாரம் பண்ணினா. மகிஷி பார்த்தாளா தேவர்கள் அத்தனை பேரையும் ஒழிக்கணும், அம்பாளை வந்து தூண்டி விட்டு சம்ஹாரம் பண்ணும்படியா தேவர்கள் தான் பண்ணியிருக்கா, அவ அத்தனை பேரையும் ஒழிக்கணும்னு மகிஷி என்ன பண்ணினான்னு கேட்டாங்க. சுக்ராச்சாரியாருக்கு போய் நமஸ்காரம் பண்ணா. அவர் தானே அசுரகுரு. நமஸ்காரம் பண்ணி இந்த மாதிரி நீங்க தான் ரட்சிக்கணும் சுவாமின்னு, இந்த மாதிரி என் அண்ணாவை கொன்னவார நான் நிச்சயம் பழிவாங்கி ஆகணும், தேவர்கள் எல்லாரையும் ஜெயிக்கணும், இதுக்கான வரத்தை நீங்க தான் கொடுக்கணும்னு மகிஷி வந்து பிரார்த்தனை பண்ணிட்டாளாம். சுக்ராச்சாரியார் சொல்றார், அம்மா நீ கேட்ட வரம் ரொம்பவும் கஷ்டமானது, அந்த வரத்தை கொடுக்கறதுக்கு எனக்கு சக்தி கிடையாது, நீ பிரம்மாவை குறித்து நீ தபசு பண்ணு, அப்படின்னு சுக்கராச்சாரியார் சொல்ல மகிஷியும் பார்த்தாளாம். பிரம்மதேவனை குறிச்சு மகா உக்ரமா தபசு பண்ண ஆரம்பிச்சுட்டா. இந்த மகிஷியும் ரொம்ப உக்ரமா தபசு பண்றாள். அவ தபத்துக்கு ஈடு இணையே கொடுக்க முடியல. அப்பேற்பட்ட உக்ர தபசு பண்ணி முடிச்ச உடனே பிரத்யக்ஷா பிரம்மதேவர் எதிர்க்க வந்து நிற்கிறார். அம்மா உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, நான் கொடுக்கறேங்கிறார் பிரம்மாவும். இவ பார்த்தாளா, சுவாமி எனக்கு என் அண்ணாவை பழி வாங்கினவா அத்தனை பேரையும் நான் பழி வாங்கணும், என்னுடைய அண்ணனை சம்ஹாரம் பண்ணினவா அத்தனை பேரையும் பழி வாங்கணும், அதனால அழிவே இல்லாத வரத்தை கொடுங்கோன்னு பிரம்மாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறா. பிரம்மா சொன்னாரா, அம்மா எங்களுக்கே பிரம்மாதி திரிமூர்த்திகளான எங்களுக்கே லயம்ங்கிறது உண்டு, நீ கேட்ட வரத்தை நாங்கள் கொடுக்க முடியாது, நீ வேறு ஏதான ஒரு வரங்கேளு, அந்த வரத்தை நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்ல மகிஷி பார்த்தாளாம். வழக்கம் போல காளிகையாசுரன் என்ன வரத்தை கேட்டானோ அதையே தான் இவளும் கேட்கிறா. விஷ்ணுவிற்கும் சிவனுக்கும் ரெண்டு பேருடைய சக்தியும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொன்னாக்க அவளுக்கு பிறக்குங்கிற நம்பிக்கையே அவளுக்கு இல்லை. அதனாலதான் இந்த வரம் கேட்கிறா. பிறந்ததுன்னு சொன்னாக்க அந்த குழந்தை வேணா என்னை அழிக்கலாம், அவனை தவிர்த்து வேறு யாரும் என்னை அழிக்கப்படாது. அது மாத்திரம் இல்லாம என்னுடைய ஒரு ஒரு ரோமக்கால்கள் இருந்தும் கோடிக்கணக்கில் மகிழ்ச்சிகள் உற்பத்தியாகி வரணும் அப்படின்னு. அது என்ன சுவாமி அர்த்தம்? வதங்கள்லாம் நம்ம சொல் ரத்தபீஜ வதம்னு தேவி மகாத்மியத்துல இருக்கு. அதுல ஒரு ரத்தம், அந்த ரத்தபீஜனுடைய ஒரு துளி ரத்தம் சிந்தித்துன்னு சொன்னாக்க அதுல இருந்து கோடிக்கணக்கில் அவனை மாதிரி அசுரர்கள் உற்பத்தியாகி வரா அப்படின்னு நம்ம படிக்கிறோம். மகிஷியினுடைய ஒரு ஒரு ரோமக்கால்கள்லேருந்து கோடிக்கணக்கில் மகிஷிகள் உற்பத்தியாகி வரா நம்ம படிக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டாக்க, அந்த மகிஷிங்கிறது ரத்தபீஜங்கிறது ஆசைகள், ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசை வந்து பூர்த்தி அடைஞ்சுடுத்துனாக்க திரும்பி திரும்பி ஆசை நமக்கு வந்துட்டே இருக்கு. நின்று நின்று போயிடுறதோ, நமக்கு ஒரு எண்ணம் நம்ம நினைக்கிறோம், அது பூர்த்தியா போயிடுத்து நம்ம விட்டுடுறோமோ, திரும்பி அது கிடைச்சா நன்னா இருக்குமே, இது கிடைச்சா நன்னா இருக்குமே, அதுவும் நன்னா இருக்குமே நம்ம என்ன பண்றோம், அது திரும்பி யோசனை பண்ணிட்டு அந்த ஆசைகள்லாம் திரும்பி பெருசா போயிட்டே இருக்கு. திரும்பி திரும்பி முளைக்கிறது புதுசு புதுசா. அதுதான் அசுராள்லாம் திரும்பி திரும்பி முளைக்கிறதுக்கான காரணம். அந்த ஆசைகளை அழிக்கிறதுக்கு தான் ஐயப்பனாவும் துர்க்கையாவும் அந்த பரபிரம்ம ஆவிர்பவிச்சு வர்றது. துர்க்கையா வந்து ரத்தபீஜனை சம்ஹாரம் பண்ணறது, ஐயப்பனா வந்து மகிஷியை சம்ஹாரம் பண்ண போறது. எதனாலன்னு கேட்டாக்க அந்த ஆசைகள் எல்லாத்துக்குமே அடக்கணும், அழிக்கணும். அடக்கக்கூடாது. அடக்கினாக திரும்பி பீரிண்டு தான் ஆசைகள் திரும்பி வரும். அதை அழிக்கணும்னு சொன்னாக்க எப்படி அந்த ஆசைகளை அழிக்க முடியும்? பகவானுடைய திருவடியை புடிச்சுக்கோங்கோ, சுவாமியினுடைய திருவடியை புடிச்சுக்கோங்கோ, எல்லா பாசத்தையும் பகவான் பேர்ல வைங்கோ. லோகத்துல இருக்கிறவா யாரும் நிரந்தரம் கிடையாது. சுவாமி தான் சத்தியம், பகவான் தான் சத்தியம், அவர் திருவடி தான் சத்தியம். தகப்பனார் பேர்ல தாயார் பேர்ல இருக்கிற பாசம் மாதிரி பகவான் பேர்ல பாசத்தை வச்சேன்னு சொன்னாக்க சத்திய வஸ்துவானவர் நம்மளை புள்ள மாதிரி அனவனிச்சு நம்மளை காப்பாத்துவார்ங்கிறது தான் சத்தியம். அது மாதிரி இந்த மகிழ்ச்சியும் இந்த மாதிரி ஒரு வரத்தை கேட்டாளா, இந்த வரத்தை கோடிக்கணக்கில் மகிழ்ச்சிகள் உற்பத்தியாக வரணும்னு வரம் கேட்கறா. பிரம்மா பார்த்தர், வேற என்ன பண்ண முடியும், வரம் கேட்டா கொடுத்து தான் ஆகணும். பிரம்மாவும் அனுகிரகம் பண்ணிட்டார் மகிழ்ச்சிக்கு. அம்மா நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்துடுறேன் ததாஸ்துன்னு பிரம்மாவும் மறைஞ்சு போயிட்டார்.